ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, சிலருக்கு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதே சில சமயம் புரியாது. அவர்கள் ஒன்றை நினைப்பார்கள், நான் ஒன்றை சொல்வேன். ஆனால் நீ எப்படி இருக்காதே தங்கமே. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை முழுமையாக தெரிந்து கொள். தெரிந்து கொண்டு அதற்கு பின்பு கோபப்படலாமா வேணாமா என்பதை புரிந்து கொள். எல்லா விஷயத்திலையும் அவசரம். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை கூட முதலில் காதில் வாங்காமல் நான் ஒன்று சொல்வேன், ஆனால் நீ ஒன்றை மனதில் நினைத்து கொண்டு வாழ்க்கையை நடத்த ஆரம்பிப்பார். முதலில் எல்லோரும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நான் என்ன சொல்ல வருகிறேனோ அதன்படி நடந்தால் இப்பொழுது நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் பத்தியா, அந்த கஷ்டமே இருக்காது. என்னுடைய விஷயம் என்று அல்ல, வாழ்வில் என்ன பிரச்சனை நடக்கிறது, என்ன மாதிரி வாழ்க்கையின் சூழ்நிலை இப்பொழுது நகர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் வாழ்வில் என்ன நடக்கிறது என்பது நமக்கு தெரிய வரும். வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறது என்பது புரியவும் வரும். நிலையே இல்லாத வாழ்க்கையில் எதற்காக இப்படி அடுத்தவர்களை பார்த்து நாம் பொறாமைப்பட வேண்டும்? அடுத்தவர்கள் இப்படி வாழ்கிறார்கள், அப்படி வாழ்கிறார்கள் என்று நாம் நினைக்க வேண்டும். அவரவர்கள் வாழட்டும், நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழுவோம். நிச்சயமாக நல்லது நடக்கும். நீ என்னிடம் எப்பொழுதும் கேட்பாய், அவன் இப்படி இருக்கிறான், ஆனால் அவன் தப்புதான் செய்கிறான், ஆனால் அவனுக்கு நல்லதுதான் நடக்கிறது என்பது. அதெல்லாம் நீ பார்க்காதே. அவனுக்கு எது நடக்குமோ அது நடக்கும். இப்பொழுது நன்றாக இருக்கலாம், அதற்கு பின் அவன் செய்யும் பாவத்திற்கு அவன் கஷ்டமும் படலாம். இதெல்லாம் எதற்கு தங்கமே உனக்கு? உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை உற்று கவனி, அதன்படி நடந்து கொள். தேவையில்லாமல் இவ்வளவு தவறு செய்கிறான், அவனும் இவ்வளவு தவறு செய்கிறான் என்று சொல்லாமல் நீ என்ன செய்கிறாய் என்பதை முதலில் பார்த்துக்கொள். என்னுடைய தங்கத்திற்கு நான் ஒன்றே ஒன்றுதான் சொல்வேன். நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னுடைய அம்மா. நாம் இருவரும் எப்பொழுதுமே ஒன்றே ஒன்றுதான் யோசிக்க வேண்டும். நான் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிப்பேன், நீ உன்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசி. நீ எல்லா நேரமும் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுதுதானே நீ வசதியாக மாறப்போகிறாய். அதனால் இப்பொழுது நீ சுதாரிப்புடன் இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் நீ எப்பொழுதும் சோர்ந்து போகவே கூடாது. நீ நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் ஒன்று ஒன்றாக செய்கிறேன். நீ அதையெல்லாம் மறந்து விடாதே. யாரையும் பார்க்காதே. உனக்கு நான் கொடுத்த வாழ்க்கையை வாழ்ந்து வா. நிச்சயமாக அதன் மூலமாக நிறைய விஷயங்கள் உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் நான் இருப்பேன் உனக்காக. ஜெய் வாராகி.